எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ராமானுஜர் பிறந்தநாள் மாயசதுரத்தை எப்படி அமைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்மளுடைய பிறந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதுறது வந்து டேங்கிறத ரெண்டு எழுத்து இல்லையா, நம்மளுடைய பிறந்த தேதி, அடுத்தது மாதம், அப்புறம் அந்த இயரை பார்த்தீங்கன்னாக்கா நாலு டிஜிட் இருக்கும். இந்த நாலு டிஜிட் இருக்கிறத நம்ம எப்படி எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, இந்த முதல் ரெண்டு இருக்கிறத ஒய் ஒய் ஒன்றுனும் ரெண்டாவதாக இருக்கிறத ஒய் ஒய் டூன்னு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். டிடிங்கிறது நம்மளுடைய பிறந்த தேதி. இப்போ இதில் வந்து ஜீரோ ஒன்றில் ஆரம்பித்து நமக்கு முப்பத்தி ஒன்று வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இயர் என்ன இருக்கோ அதுதான். அதில் முதல் ரெண்டு டிஜிட்டை ஒய் ஒய் ஒன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது டிஜிட்டை ஒய் ஒய் டூன்னு எடுத்துக்கிறோம். இதை நம்ம முதல்ல கவனமாக வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம முதல்ல இங்கே என்ன ஃபார்மேட்டில் இருக்கோ அதை அப்படியே எழுத போகிறோம். உங்களுடைய பிறந்த நாள் என்ன இருக்கோ அதை அப்படியே D D M M Y Y one Y Y two, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதாவது நம்முடைய பிறந்த தேதியை நம்ம அப்படியே ஆஸ் it is எழுதுறது தான் முதல் நிலைமை. இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யணும், இது அப்படியே ரிவர்ஸில் எழுத போகிறோம். Y Y two Y Y one M M D D. இது உங்களுக்கு எளிமையாக புரியுதா? முதல் ஸ்டெப்பில் நம்ம date of birth as it is எழுதிடுறோம். ரெண்டாவது ஸ்டெப்பில் அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுறது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இங்கே இருக்குது இல்லையா, இது அப்படியே கிராஸாக எழுத போகிறேன். அப்போ இங்கே எம்எம் வரும், இங்கே டிடி வரும். அதே மாதிரி இது இங்கே வந்துடும், ஒய் ஒய் டூ இங்கே, ஒய் ஒய் ஒன்று இங்கே. இது புரியுதா? அதாவது இது இங்கே, இது இங்கே கிராஸில் வந்துடும். அதே போல் இது இங்கே, இது இங்கேன்னு கிராஸில் வந்துடும். அதுக்கு அடுத்தது மூணாவது ஸ்டெப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ளது அப்படியே இங்கேயும், இங்கே உள்ளது அப்படியே இங்கேயும் எழுத போகிறோம். ஸோ அப்போ என்ன செய்ய போகிறோம், Y Y one Y Y two, இங்கே உள்ளது டிடி எம்எம்.
இது உங்களுக்கு தெளிவாக புரியுதா? இது முதல்ல எழுத வேண்டிய பேட்டர்ன், அல்க அல்கோரிதம்னு சொல்லுவோம். இதுக்கான அல்கோரிதம், இந்த மாயசரத்தை எழுதுறதுக்கான அடிப்படை இது. ஸோ நம்மளுடைய பிறந்த தேதி எழுதிட்டோம். அடுத்ததை ரிவர்ஸில் ஒரு தடவை எழுதுறோம். அடுத்து இதை கிராஸ் பண்ணி எழுதுறோம். அடுத்து இதை கிராஸ் பண்ணி எழுதுறோம். அதுக்கு அடுத்தது இங்கே உள்ளது அப்படியே இங்கே, இங்கே உள்ளது அப்படியே இங்கே. இது எல்லாருக்கும் புரியுதா?
புரியுது சார்.
சரி, இதுக்கு அடுத்ததை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதுனா, மாதம் மாதம் மற்றும் நாட்கள் ரெண்டு இருக்கா? நாட்களை எப்போதும் கூட்டணும், மாதத்தை எப்போதும் கழிக்கணும். அடுத்தது நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாட்களை கூட்டணும், மாதத்தை கழிக்கணும். ரைட்? இப்போ கீழேருந்து மேலே தான் போக போகிறோம். கீழேருந்து மேலே மேலே போக போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நாட்களில் ஒன்று கூட்டியிருக்கேன், அப்போ மாதத்தில் ஒன்றை கழிச்சுக்கிறோம். இது புரியுதா? நாட்களில் ஒன்றை கூட்டுவேன், மாதத்தில் ஒன்றை கழிச்சிருவேன். ஸ்டெப் நம்பர் ஒன்று. இதுக்கு அடுத்தது போகும்போது இங்கே நாட்களில் ரெண்டு கூட்டுறேன், அப்போ நான் இங்கே எத்தனை கழிப்பேன்? ரெண்டை கழிச்சிருவேன். அப்போ இங்கே ரெண்டை கூட்டிட்டேன், ரெண்டை கழிச்சிருவேன். அதுக்கு அடுத்தது இங்கே நாட்களில் மூணை கூட்டுறேன், அப்போ மாதங்கள்ல எத்தனை கழிச்சிருவேன்? மூணை கழிச்சிருவேன். புரியுதா? அப்போ இங்கேருந்து கவனிங்க, நல்லா புரியுதா பாருங்க. நாட்களில் ஒன்றை கூட்டுவேன், மாதங்களில் ஒன்றை கழிப்பேன். நாட்களில் ரெண்டை கூட்டுவேன், மாதங்களில் ரெண்டை கழிப்பேன். நாட்களில் மூணை கூட்டுவேன், மாதங்களில் மூணை கழிச்சிருவேன். அப்போ என்ன கூட்டுறோமோ அதை கழிச்சிடுறோம். இது புரியுதா? இதுக்கப்புறம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் எப்படின்னா, கூட்டி கழி. இதுதான் அதுக்கு அடுத்தபடிய விதி. ரொம்ப எளிமையான விதி. கூட்டணும், கழிக்கணும். இப்போ நான் இங்கே ஞாபகம் வச்சுங்க, ஒன்றை கூட்டுறேன், ஒன்றை கழிக்கிறேன். அடுத்தது ரெண்டை கூட்டுறேன், ரெண்டை கழிக்கிறேன். மறுபடியும் ஒன்றை கூட்டுறேன், ஒன்றை கழிக்கிறேன். இவ்வளோதான். இந்த அல்கோரிதம் படி நீங்கள் போட்டீங்கனாலே உங்களுக்கு எளிமையாக இந்த ராமானுஜத்தினுடைய பிறந்தநாள் மாயசதுரம் அப்படியே கிடைச்சிடும். புரியுதா? இப்போ மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்காக ஞாபகத்துக்கு சொல்கிறேன். முதல் இதை அப்படி எழுதிடுறோம், ரெண்டாவதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுறோம், மூணாவது இது மட்டும் கிராஸு, அதுக்கடுத்து இது மட்டும் கிராஸு, அதுக்கடுத்தது இங்கே உள்ளதை அப்படியே எழுதணும், இங்கே உள்ளதை அப்படியே எழுதணும். இதுக்கு அடுத்த விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விதி நம்பர் ஒன்று என்னன்னா, நாட்களில் கூட்டணும், மாசத்துல கழிக்கணும். இங்கேருந்து மேலே போக போகிறோம். அப்போ இங்கே ஒன்றை கூட்டி ஒன்றை கழிக்கிறோம், ரெண்டை கூட்டி ரெண்டை கழிக்கிறோம், மூணை கூட்டி மூணை கழிக்கிறோம். அதுக்கடுத்ததான் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விதி என்னது? கூட்டி கழித்தல், கூட்டி கழித்தல். அப்போ இங்கே ஒன்றை கூட்டுறோம், ஒன்றை கழிக்கிறோம், ரெண்டை கூட்டுறோம், ரெண்டை கழிக்கிறோம், ஒன்றை கூட்டுறோம், ஒன்றை கழிக்கிறோம். இந்த அல்கோரிதம் தான் மாயசதுரம் அமைக்கிறதுக்கான விதி. இப்போ நம்ம ராமானுஜத்தினுடைய பிறந்தநாள் மாயசதுரத்தை அமைக்க போறோம். இப்போ நமக்கு ராமானுஜத்தினுடைய பிறந்தநாள் நமக்கு நல்லாவே தெரியும். என்ன பிறந்தநாள்? இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. சரியா? இப்போ நம்ம முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம இங்க இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இந்த அல்கோரிதத்தின் படி முதல்ல நாட்களை முடிச்சுக்குவோம். நாட்கள்ல ஒண்ணு கூட்டணும். நாட்கள்ல ஒண்ணு கூட்டினா இங்க என்ன வரும்? இருபத்தி மூன்று. அடுத்தது இருபத்தி நான்கு, அடுத்தது இருபத்தி ஐந்து. நாட்கள் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன செய்யணும்? மாதங்கள்லேருந்து கழிக்க போகிறோம். ஸோ மாதங்கள் இங்கே எத்தனை? பன்னிரெண்டுன்னு இருக்கு. அப்போ பன்னிரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா பதினொன்று. அடுத்தது மாதங்கள்லேருந்து ரெண்டை கழிச்சோம்னா பன்னெண்டில் ரெண்டு போனால் பத்து. அடுத்தது மாதங்கள்லேருந்து மூணு, பன்னெண்டில் மூணு போனால் எத்தனை? ஒன்பது. முடிஞ்சதா? அடுத்த நம்ம என்ன பண்ண போகிறோம்? இயரோட முதல் டிஜிட் இருக்கு. இயரோட முதல் டிஜிட்ல இங்கே என்ன பண்ணணும்? ஒன்றை கழிச்சு எழுதணும். அப்போ இங்கே எத்தனை இருக்கு? பதினெட்டு. அதில் ஒன்றை கழிச்சா எத்தனை வந்துடும்? பதினேழு. அடுத்த இயரோட முதல் டிஜிட்லேருந்து எதை கழிக்கணும்? ரெண்டை கழிக்கணும். அப்போ பதினெட்டுல ரெண்டை கழிச்சா பதினாறு. அடுத்தது இயரோட முதல் டிஜிட்ல ஒன்றை கூட்டிக்கணும். அப்போ எத்தனை வரும்? பதினெட்டோட ஒன்று கூட்டினா பத்தொன்பது. இது புரியுதா? இதுக்கு அடுத்ததா இயரோட ரிமைனிங் டிஜிட்னு சொல்லக்கூடிய எண்பத்தி ஏழு இருக்கு. அப்போ எண்பத்தி ஏழோட இதை என்ன செய்யணும்? ஒன்றை கூட்டணும். அப்போ எண்பத்தி எட்டு. அடுத்தது ரெண்டை கூட்டணும். அப்போ எண்பத்தி ஏழோட ரெண்டை கூட்டும் போது எண்பத்தி ஒன்பது. அடுத்தது இதுலேருந்து ஒன்றை குறைக்கணும். அப்போ எத்தனை வந்துடும்? எண்பத்தி ஆறு. இப்போ இந்த மாயசதுரத்தினுடைய சிறப்பு என்ன? இதை ஏன் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா, இதில் இந்த இப்படி கூட்டினாலோ அல்லது இப்படி கூட்டினாலோ எவ்வளோதான் வரும்? நூற்றி முப்பத்தி ஒம்பது வரும். நீங்கள் வேணால் கூட்டி பார்க்கலாம். இதனுடைய கூட்டல் பலன் எவ்வளோ வரும்? நூற்றி முப்பத்தி ஒம்பது. இங்கேயும் நூற்றி முப்பத்தொம்போது தான் வரும். நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி முப்பத்தி ஒம்பது. அதேமாதிரி இந்த வரிசையில் கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது. இப்படி நீங்கள் எந்த வரிசையில் கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது வரும். நிரலில் கூட்டினாலும் சரி, நிறையில கூட்டினாலும் சரி. அடுத்ததா இந்த மூளை விட்ட உறுப்புகள் இருக்கு இல்லையா, இதை கூட்டினாலும் எவ்வளோதான் வரும்? நூற்றி ஒன்பது வரும். நூற்றி முப்பத்தி ஒன்பது வரும். இந்த நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் கூட்டினாலும் நூற்றி முப்பத்தி ஒன்பது வரும். இந்த நான்கு மூலையில் இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது தான் வரும். இந்த விடுபட்ட இந்த ரெண்டு நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதை கூட்டினாலும் அதான் வரும். அதே மாதிரி இது ரெண்டையும் கூட்டினாலும் நூற்றி முப்பத்தொம்போது வரும். இப்படி இதில் பல வகையில் நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி கூட்டி பார்த்தாலும் என்னதான் வரும்? நூற்றி முப்பத்தொம்போது வரும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப நாள் ஆகும். எப்படியெல்லாம் கூட்டினா நூற்றி முப்பத்தொம்போது வரும். அந்த ஒன்று விட்டு ஒன்று கூட கூட்டுறதுக்கான ஆப்ஷன்லாம் இதில் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இதை வடிவமைச்சிருப்பாரு. அதனால இதில் எப்படியெல்லாம் கூட்டினா நூற்றி முப்பத்தொம்போது வரணும்னு நீங்கள் இப்போ கண்டுபிடிக்கணும். ஸோ மொத்தத்தில் இந்த ராமானுஜ மாயசதுரத்தை எப்படி அமைக்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த அல்கோரிதம் எழுத கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இது எளிமையாக இருக்கும். சரிதானா? நன்றி.
கூட்டல். டே மனசுக்குள்ளே கூட்டி விடைய மாட்டேன்.